நேதாஜி நகர்ல இருந்து, சென்னை நேதாஜி நகர் தண்டையார்பேட்டையிலிருந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 19 கொள்கையை பின்பற்றக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களோடு திருமண உறவு வைத்துக் கொள்ளலாமா? அவர்களுடன் நண்பர்களாக இருக்கலாமா? அவர்களை வேலையில் வைத்திருக்கலாமா? அவர்களோடு எப்படி நடந்து கொள்வது? என் நண்பர் அவர்களுடன் பேசாதே, அவருடன் பழகாதே, அவர்களின் திருமணத்திற்கு அழைத்தால் செல்லாதே என்று கூறுகிறார். 19 கொள்கையில் இருப்பவர்கள் ஒரு உண்மையான மூமினே ஜனாசாவிற்கு சமமானவர். ஏனென்றால் இஸ்லாமிய ஆட்சியாக இருந்திருந்தால் இந்நேரம் அவர்கள் தலை துண்டிக்கப்பட்டிருக்கும் என்று கூறுகிறார். விரிவான விளக்கம் தரவும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 19 கொள்கை அப்படின்னா சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ரஷாது கலீஃபான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் அமெரிக்காவில் இருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, தன்னை இறை தூதர்னு வாதிட்டு கொண்டார். அதுக்கான ஆதாரங்களில் ஒன்றாக அவர் வந்து QURAN ஒரு 19 என்கிற கணித கட்டமைப்பில் தான் QURAN அருளப்பட்டிருக்கிறது, அதை அல்லாஹ் இப்போ எனக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறான், நான் இதை உலகத்துக்கு எடுத்து சொல்லி QURAN உண்மைப்படுத்துகிற மற்றும் ஒரு தூதராக வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சாரம் பண்ணி அவர் கொள்கையை உலகத்தில் பல பகுதிகளில் இருக்கிற சில மிகச்சில மக்கள் ஏற்றுக்கொண்டு அப்படி இருக்கிறாங்க. அப்போ அந்த கொள்கை சார்ந்த மக்களில் சில பேர் அதை பற்றி தான் இவங்க கேட்குறாங்க. அவங்களோட நம்முடைய உறவுகளை எப்படி வச்சுக்கிறது, திருமண உறவு வச்சுக்கலாமா, நட்பு கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களோடு நம்ம திருமண உறவை வைத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அடிப்படையில் திருமண உறவு வைத்துக் கொள்வது என்பது இஸ்லாமிய அகீதாவோடு ஒன்றி இருக்கிறவர்களோடு தான் நம்ம திருமண உறவை வச்சுக்கணும். மற்றவர்களோடு திருமண உறவு வைத்துக் கொள்ள முடியாது. அது QURAN ஐ நமக்கு தடை செய்கிறது. வலா தங்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யூமின்ன வலாமத்தும் மூமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவோ அஜபத்துக்கும். எவ்வளவுதான் அந்த முஷ்ரிக்கானவர்கள் உங்களை ஈர்த்தாலும் கவர்ந்தாலும் நீங்கள் ஒரு மூமினை தேர்வு செய்யுங்க. இப்போ இவங்களை நீங்கள் எந்த பட்டியலை வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா மூமின் என்கிற பட்டியலை வைக்க இயலாது. ஏன் இயலாதுன்னா அடிப்படையிலே அவங்க வந்து விலகி நிற்கிறாங்க. ஆமாம், அல்லாஹ் ரசூல் அப்படிங்கிற இடத்துல இறுதி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவங்கள அந்த இடத்துல வச்சா தான் நம்ம கரெக்டாக தூதர்களை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பணும், கடைசி நபியை உறுதியாக நம்பணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாயிரும். ஆனால் அந்த எல்லை கோட்டை விட்டு அவங்க வெளியே போய் நின்று தூதுத்துவம் இன்னும் தொடருது, நபிமார்களுடைய வருகை தொடர்கிறது, நபிகள் நாயகம் இறுதி நபி அல்ல அப்படின்னு அந்த நபித்துவத்தினுடைய வாசலை திறந்து வைப்பதன் வழியாக அப்ப அந்த இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளையே நிறைய புதிது புதிதான விஷயங்களை உள்ள கொண்டு வந்து நுழைச்சி மார்க்கத்தின் அந்த தோற்றத்தையே மாற்றுவதற்கான வாசலை திறந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலிருந்தே விலகி நிற்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த அடிப்படையிலே இவங்களுடைய போதனைகள் சிக்கலை ஏற்படுத்துகிற காரணத்தினால கொள்கை ரீதியாக இவர்களை நாம ஒன்றுபட்டவர்களாக ஏற்றுக்கொள்ள இயலாது. எனவே நாம அடிப்படையான திருமண உறவு மாதிரியான உறவுகளை இவர்களோடு வைத்துக் கொள்வது முறை அல்ல. அதே நேரத்தில் மற்ற உலகியல் ரீதியான அவர்களோடு தொடர்பு கொள்வது, அவங்களோடு நட்பு கொள்வது, அவங்களை வேலைக்கு வைத்துக் கொள்வது, அவங்க கடையில் வேலை பார்ப்பது, அவங்களுடைய வீடுகளுக்கு சென்று பணியாற்றுவது, இந்த மாதிரியான உலகியல் ரீதியான தொடர்புகளை வச்சுக்கலாமா அப்படின்னா அதற்கு எந்த தடையும் இல்லை.
அதுல மார்க்க ரீதியாக எந்த குற்றமும் இல்லை. பொதுவாகவே மார்க்கம் சில பேரோட நட்பு பாராட்டாத அப்படின்னு சொல்லுது. சொல்வதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, அவங்க இந்த மார்க்கத்துக்கு விரோதிகளாக இருந்து மார்க்கத்தை அழிக்க நினைச்சு இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற மக்களோடு சண்டையிட்டு அவர்களுடைய உரிமைகளை பறித்து அந்த மாதிரி கொடுஞ்செயல்களில் ஈடுபடுறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தால் அவங்களோடு நீங்கள் நட்பு பாராட்டாதீங்க, அவங்கள விட்டு விலகிக்கிங்க அப்படி மார்க்கம் சொல்லுகிறது. இப்போ இது சம்மந்தமாக QURAN ல நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ருஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன், மார்க்க விஷயத்துல உங்களோடு யாரு போருக்கு வரவில்லையோ அவங்கள நண்பர்களாக்கி கொள்றதை அல்லாஹ் தடுக்கவில்லை. வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் வீடுகள்ல இருந்து உங்களை யார் வெளியேற்றலையோ அவங்கள நீங்க நண்பர்களாக வச்சுக்கிறத அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கலை. அந்த பர்ரூஹும், அவங்களுக்கு நன்மை செய்யறதையோ, ஒ துகுசித்து இலைஹிம், அவர்களிடத்துல நீதி செலுத்துறதையோ அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கவே இல்லை. என்னமா என்ஹாக்குமுல்லா அனில்லதீன காத்தலுக்கும் ஃபித்தீன், அதே கருத்து தான், ஆனா வேற வார்த்தையில. முதல்ல எதிர்மறையா சொன்னா இப்ப நேர்மறையா சொல்றான் அல்லாஹ். அடுத்த வசனத்துல இன்னமா என்ஹாக்குமுல்லா, அல்லாஹ் எதை தடுக்கிறான் அப்படின்னா, இன்னமா என்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன காத்தலுக்கும் ஃபித்தீன், உங்களோடு மார்க்க விஷயத்துல யார் போரிட்டு, வ அஹ்ரஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுடைய வீடுகள்ல இருந்து உங்களை வெளியேற்றி, வலாஹரு அலா இக்ராஜிக்கும், வெளிப்படையாகவே உங்களை வெளியேற்றுவதற்கு துணையும் செஞ்சாங்களோ அவங்களோடு நீங்க சேர்ந்திருக்கிறதையும் நட்பு பாராட்டுறதையும் தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செஞ்சிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த பட்டியலில் இவங்க இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் நாம விட்டு ஒட்டுமொத்தமாக விலகி நிற்கணும். மற்றபடி அவர்கள் கடை வச்சிருக்கிறாங்க, அவங்களிடத்துல நம்ம பணியாற்றி ஊதியம் பெறுவது தப்பு கிடையாது. நாம ஒரு நிறுவனம் நடத்துகிறோம், நம்முடைய நிறுவனத்தில் அவங்க பணியாளர்களாக சேர்த்து கொண்டு அவங்களுக்கு ஊதியம் கொடுத்து அந்த வேலையை பெற்றுக்கொள், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கிறாங்க, அண்டை வீட்டாரை பேணுகிற முறைப்படி அவங்கள நம்ம பேணுறோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இது இவங்க மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் இதான் பொதுச்சட்டம். அது முஸ்லீம்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், இந்து மக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேற எந்த மதத்தை பின்பற்றவங்களா இருக்கலாம், மதமே இல்லைன்னு சொல்றவங்களா இருக்கலாம், எல்லாத்துக்கும் இதுதான் ஒரு பொதுவான அளவுகோல். அதனால சும்மா நட்பு பாராட்டுவது என்பதெல்லாம் மார்க்கத்தில் இவர்கள் மீது பிழையாக ஆகிவிடாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.